வணக்கம் கலியுக சகுனி நேயர்களே. நாம் வாழ்க்கையை வந்து பார்த்திங்கன்னா ரசித்து வாழணுங்க. அப்படி ரசித்து வாழணும்னா குடும்பத்தோட அன்பாக இருக்கணும். அப்படி அன்பாக இருக்கணும்னா அந்த வீட்டில் குழந்தைகள் இருக்கணும். அப்படி மழலை செல்வங்கள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு முழு பாதுகாப்பை கொடுக்க வேண்டியது பெற்றோரோட கடமை. அப்போ பெற்றோரோட கடமை அப்படின்னா அப்படி என்னங்க குழந்தைக்கு பாதுகாப்பில் குறைஞ்சிருச்சு நாங்கள் கொடுக்குறது அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஒரு குழந்தைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, அதாவது மண்பானை கேள்விப்பட்டிருப்போம். முத முத மண் இருக்கும் பாருங்க. அந்த மண்ணை உருட்டி ஒரு சக்கரத்தில் நடுவில் வைப்பாங்க. வச்சுட்டு அந்த சக்கரத்தை சுற்றி விட்டுட்டு அது வந்து குறிப்பிட்ட அளவில் நல்ல ஈர பசையுள்ள மண்ணாக இருக்கும். அது வந்து களிமண். அப்போ அந்த மண்ணை அவங்க எப்படியெல்லாம் தொட்டு நசுக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அது தன்னோட உருவத்தை கொண்டு வருங்க. அந்த மாதிரி தாங்க குழந்தைங்க. குழந்தைகளை நம்ம எப்படியெல்லாம் கைடு பண்ணணுமோ அப்படி கைடு பண்ணணும். குழந்தைகளுக்கு பாதுகாப்புங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் கொடுக்குற ஆலோசனைகள், நீங்கள் அந்த வழி நடத்துறீங்க பார்த்தீங்களா, அங்கே தாங்க வருது குழந்தையோட பாதுகாப்பு. என்னடா இன்னைக்கு குழந்தைகளை பற்றியே பேசுகிறாரே, பாதுகாப்பு பாதுகாப்புன்னு பேசுகிறாரே நீங்கள் நினைக்கலாம். ரொம்ப அவசியமான ஒன்றா இருக்குதுங்க. குழந்தைகளை வந்து அதாவது கரணம் தப்புனா மரணங்கிற மாதிரி கொஞ்சம் நம்ம கண்டுக்கிடாம அசால்ட்டாக இருந்தோம்னா அந்த குழந்தையோட உயிருக்கே ஆபத்தாக போய் முடியுது. அப்படி நடந்த உண்மை சம்பவம் இன்னைக்கு காலையில் நடந்திருக்குதுங்க. ஆவடி நந்தவன மேட்டூர் அப்படிங்கிற இடத்துல ஒரு அழகான குடும்பம், கணவன் மனைவி, 3 பெண் குழந்தைகள்ங்க. ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துருக்கிறாங்க. அப்படி சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்த குடும்பத்துல முதல் குழந்தை, அந்த குழந்தை ரொம்ப சுட்டித்தனமா விளையாடும். அக்கம் பக்கம் எல்லாம் அந்த குழந்தை அவ்வளவு ஃபேமஸ். எல்லாம் ஒவ்வொரு வீட்டுக்காரங்களும் வந்து தூக்கிட்டு போயிடுவாங்க அந்த குழந்தைய. அந்த குழந்தைக்கு 5 வயசுங்க. அப்படி 5 வயசா இருக்கிற குழந்தை சுட்டித்தனமா விளையாடக்கூடிய குழந்தைன்னா எல்லாருக்கும் பிடிக்கும் தானே. அப்படி குழந்தை காலையில அம்மா கூட நல்லா தூங்கி இருக்குது. தூங்கி காலையில எந்திரிச்சிருக்குது அந்த குழந்தை. எந்திரிச்ச உடனே பொதுவாக குழந்தைகளுக்கு பசி வந்துடும். அந்த பசி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. நான் சொன்னேன், அதாவது இது சுட்டி குழந்தை, நல்ல அறிவுள்ள குழந்தை இது வந்து. அப்போ தன்னோட அம்மாவை எழுப்பாம அந்த குழந்தைகள் வந்து நம்மளோட ஒவ்வொரு செயலையும் பார்த்துக்கிட்டு இருக்குதுங்க. நம்ம என்ன செய்கிறோமோ அதை அப்படியே தன்னோட மைண்டில் மெமரியில் பதிய வச்சு அதை அப்படியே செயலுக்கு கொண்டு வரும். அப்போ காலையில் எந்திரிச்ச உடனே அந்த குழந்தைக்கு பசிக்குது. போய் ஃப்ரிட்ஜில் ஏதாவது இருக்கான்னு பார்ப்போன்னு இந்த குழந்தை போய் ஃப்ரிட்ஜை போய் ஓப்பன் பண்ணுதுங்க. ஓப்பன் பண்ணின உடனேயே அங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அம்மான்னு ஒரு சத்தம் கேட்குது. அதுக்கப்புறம் எந்த ஒரு சப்தமும் இல்லை, அங்கே ஒரு நிசப்தம் நிலவுது.
ஓங்கி அம்மான்னு கேட்ட உடனே படுத்து தூங்கிக்கிட்டு இருந்த அம்மா 2 குழந்தைகளும் தன்னோட மாரில் போட்டு தூங்கிக்கிட்டு இருக்காங்க. 2 குழந்தைகளையும் தூக்கி தள்ளி வச்சுட்டு ஓடி வராங்க, என்னாச்சுன்னு. வந்து பார்த்தா 5 வயசு குழந்தை ஃப்ரிட்ஜு இருக்கிற இடம் எங்கன்னா அங்கேருந்து ஒரு 2 அடி 3 அடி தள்ளி விழுந்து கிடக்குதுங்க. மூச்சு இல்லை, பேச்சு இல்லை, ஒரே அதிர்ச்சி. பார்த்தது அம்மாக்கு இருக்கும்ல, அதாவது கன்று குட்டிய ஒரு ஏதாவது ஒன்று நடந்துருச்சுன்னா அந்த தாய் பசு எவ்வளவு அல்லோலப்படும், எவ்வளவு கஷ்டப்படும். அதே மாதிரி தாங்க இந்த அம்மாவும் பார்த்து பயந்துட்டாங்க. கண்ணீர் தன்னறியாம கரைஞ்சி ஓடி வருது. உடனே கூச்சலிடுறாங்க, ஐயோ என்னம்மா ஆச்சுன்னு கூச்சலிடுறாங்க. அப்போ அக்கம் பக்கம் இருந்தவங்க அவங்க வராங்க. வந்து பார்த்து குழந்தைக்கு மூச்சு பேச்சு இல்லைன்னு தெரிஞ்ச உடனே என்ன நடந்துச்சுன்னு பார்க்குறப்ப ஃப்ரிட்ஜு திறந்துருக்குது. ஃப்ரிட்ஜு திறந்துருந்தோன்னா இப்போ குழந்தை ஃப்ரிட்ஜை திறக்கும் போது தான் ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு அப்படின்னு உடனடியாக குழந்தைய வந்து மருத்துவமனைக்கு கொண்டு போகிறாங்கங்க. கொண்டு போன இடத்துல குழந்தையோட பல்ஸ் ரொம்ப கம்மியாகி காப்பாற்ற முடியலை. குழந்தை வந்து இறந்துட்டதா சொல்கிறாங்க. அப்போ அந்த அம்மா அங்கே கதறி அழுகுறாங்க, ஐயோ நீ இல்லாமல் எப்படி என்னால் வாழ முடியும், ஒவ்வொரு தடவையும் சுட்டித்தனமாக ஏதாவது ஒன்று செய்வியே, எங்களோட முழு கனவு வாழ்க்கையே நீதானே, லட்சிய வாழ்க்கையே நீதானே அப்படின்னு புலம்பி அழுகுறாங்க. அழுது என்னங்க திரும்பி வருமா உயிர்? வராதுங்க. அப்போ இதுக்கு வந்து காரணம் என்னன்னு பார்த்தா அந்த ஃப்ரிட்ஜில் வந்து மின்சார கசிவு இருந்திருக்குதுங்க. அது குழந்தை போய் தொட்ட உடனே சாக்கு அடிச்சிருக்குது. அப்போ ஃப்ரிட்ஜு வந்து புது ஃப்ரிட்ஜாக தான் இருக்குது. அப்போ என்ன ஃப்ரிட்ஜில் என்ன ப்ராப்ளம்ங்கிறத இப்போ காவல்துறை வந்து அதை வந்து வழக்காக மாற்றி விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பொதுவாக குழந்தைகளோட பாதுகாப்புங்கிறது ரொம்ப அவசியமானதுங்க. குழந்தைகள் வந்து மின்சாரம் சம்பந்தமான எந்த ஒரு அது கைக்கு எட்டக்கூடிய ஒரு இதையும் நம்ம பக்கத்தில் வைக்கக்கூடாது. குழந்தைகளை அந்த வேலையை செய்ய விடக்கூடாது. முதல்ல நம்ம இப்போ நம்ம என்ன செய்வோம், உட்காந்துக்கிட்டு அந்த பிளக்கை எடுத்து விடுன்னு சொல்லுவோம். அந்த குழந்தை எடுத்து விடும், நீங்கள் உங்களோட கண்காணிப்பில் எடுத்து விடும், பார்ப்பீங்க சரியாக எடுத்துருக்கும். அதே குழந்தை அடுத்து இன்னொருக்கு அதுக்கு தேவைப்படும், நீங்கள் இல்லாதப்ப. அப்போ அந்த குழந்தையோட கை ஈரமாக இருக்கும். ஆனால் ஈரத்தோட தொட்டால் சாக்கடிக்கும்னு அந்த குழந்தைக்கு தெரியாதுங்க. அப்போ அது என்ன ஆகும், அந்த குழந்தை அதை எடுக்கும்போது மின்சார விபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அயன் பாக்ஸு கீழே வச்சுட்டு நம்ம குழந்தைகளை பக்கத்தில் வச்சுக்கிட்டு அந்த வேலையெல்லாம் செய்யக்கூடாது, மிகவும் ஆபத்தானது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் நம்ம சமையல் பண்ணுறது, பால் இந்த மாதிரி சுட வச்சு காஃபி டீ போட்டு கீழே வைக்கிறது, இதெல்லாம் குழந்தைகளுக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடியது. அப்படி வேலைகளை செஞ்சால் உடனே அதை சரியாக முடிச்சுட்டு போயிடணும்.
அதே மாதிரி மின்சாரம் சம்மந்தப்பட்ட பிளக்கு அந்த பாயிண்டுகள் எல்லாம் டம்மின்னு ஒன்று கிடைக்கும். அதை வாங்கி உள்ளே மாட்டி விட்டுட்டிங்கன்னா குழந்தைகள் விரல் அதுக்குள்ளே விடாது. இப்படியெல்லாம் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளை நம்ம நிறைய செஞ்சு வைக்கணுங்க குழந்தைகள் இருக்கிற இடத்துல. அதே மாதிரி fridge, washing machine, iron box இதெல்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்கணும். சர்வீஸ் பண்ணிக்கிடணும். கேபிள்லாம் டேமேஜ் இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா குழந்தைகள் எதனாலும் எடுத்து வாயில தான் முத வைக்கும். இப்போ டேமேஜான வயர் இந்த மாதிரி இதெல்லாம் எடுத்து வச்சா ரொம்ப ஆபத்தில் போய் முடியும். இப்படி விஷயங்கள்ல நம்ம ரொம்ப கவனமாக குழந்தைகளை பராமரிக்கணும். அப்படி பராமரிச்சாதான் நம்ம இன்னைக்கு நடந்த அந்த ஆவடியில் நடந்த சம்பவம் மாதிரி நம்ம எங்கேயுமே நடக்காம தடுக்க முடியும். அதுக்கு முழுக்க முழுக்க நம்மளோட முழு கவனமும் வீட்டில் இருக்கணும், குழந்தைகள் இருக்கக்கூடிய வீட்டில். அதே மாதிரி குழந்தைகள் இருக்காங்க, மாடி வீடுன்னு வச்சுக்கோங்க. மாடி படிக்கு நீங்கள் கதவுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு 3-2 அடிக்கு ஒரு சின்ன கதவு போட்டு வைக்கணும். அப்போதான் குழந்தைங்க டக்குன்னு வெளியே போக மாட்டாங்க. இல்லைன்னா வேகமாக ஓடி போய் படியிலேருந்து உருண்டுட்டாங்கன்னா அதுவும் பெரிய விபத்தை ஏற்படுத்தும். இப்படி குழந்தைகள் இருக்க வீட்டில் நம்ம வேற என்னென்னலாம் பாதுகாப்பு தேவைங்கிறத நம்ம ஆராய்ஞ்சிக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு பெற்றோருக்கும் குழந்தைகளோட பாதுகாப்புல பொறுப்பு அதிகமாக இருக்குதுங்க. அது குழந்தைகன்னு இல்லை, வளர்ந்து வரும் பருவ குழந்தைகள், எந்த குழந்தைகளா இருந்தாலும் அவங்களுக்கு பல பிரச்சனைகள் வரும். வெளியே வந்துட்டா ரோட்ல நடக்கும்போது பிரச்சனை, வீட்டு பக்கத்துல விளையாட விட்டுருப்பீங்க, ஒரு பாலை கொடுத்து அந்த பால் ரோட்டுக்கு ஓடி போயிடும். அந்த குழந்தை ஓடி போய் அதை எடுக்க போகும். அதோட எண்ணமும் நோக்கமும் அந்த பந்து மட்டும்தான். ஆனால் ரோட்ல இருக்க ஆபத்து அந்த குழந்தைக்கு தெரியாது. பெரிய மனிதர்களுக்கே இந்த காலத்துல சாலை பாதுகாப்பை பத்தின விழிப்புணர்வு மிக மிக குறைவு. அப்படி இருக்கையில் அந்த குழந்தைக்கு எப்படிங்க அதை பத்தி சாலை பாதுகாப்பை பத்தி தெரியும்? அப்ப நம்ம தான் எந்த இடத்துல குழந்தைய விளையாட விடணும் அப்படிங்கிறத பார்த்து விடணும். குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். சாலையில வந்து வேகமா நீ பாரு, பந்து போனாலும் நீ ஓடி போய் எடுக்காத, ரெண்டு பக்கம் பாரு, வாகனங்கள் வந்துச்சுன்னா போகாத, அடுத்து வாகனங்கள் வராத பட்சத்துக்கு நீ ஓட வேண்டாம், வேகமா நடந்து போய் எடுத்துட்டு வா அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லி கொடுத்தோம்னா சாலை விபத்துக்கள்ல இருந்து குழந்தைகளை காப்பாற்ற முடியும். அதே மாதிரி நம்ம வீட்டில் கார் இந்த மாதிரி நிப்பாட்டி வச்சிருக்கிறோம்னா உடனே போய் காரை ஸ்டார்ட் பண்ணிடக்கூடாதுங்க. காருக்கு கீழே அடியில குனிஞ்சு பார்த்துட்டு காரை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா அந்த குழந்தைகள் விளையாடுறப்ப வண்டிக்கு கீழே போய் ஒளிஞ்சிருப்பாங்க, நமக்கு தெரியாது. அப்படி நேரத்துலையும் பெரிய விபத்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி நம்ம வந்து எப்பவுமே குழந்தைகள் மேலே ஒரு கண்ணு வச்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம சரி விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்கள் உங்கள் வேலையில மூழ்கிட்டீங்க அப்படின்னா அப்போதான் இது மாதிரி விபத்துக்கள் நடக்க வாய்ப்பு இருக்கு. இப்போ அந்த சுட்டி குழந்தை, 5 வயசு குழந்தையோட இழப்பு ஈடுகட்ட முடியாதது. அந்த குழந்தை இன்னைக்கு இறைவன் கிட்ட போய் சேர்ந்துருச்சு. அவங்களோட பெற்றோருக்கு என்ன சொல்லி நம்ம இதை வந்து சமாதானம் பண்ண முடியும், எதால் ஈடுகட்ட முடியும் அப்படிங்கிறது அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்க குழந்தை மிக மிக முக்கியம். ஆகையால் குழந்தைகள் விஷயத்தில் ரொம்ப பாதுகாப்பாக கவனமாக இருங்க. சூடான பொருட்கள், மின்சாரம் சம்மந்தப்பட்டது, அதுக்கு மாதிரி வேற எந்த fridge, AC, washing machine, mixie, gas, இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருங்க. குழந்தைகள் எட்டி தொடக்கூடிய ஒரு ஆபத்தான பொருட்கள் இதெல்லாம் பார்த்து கவனமாக பார்த்துக்கிடணும். இன்றைய குழந்தைகள் தாங்க நாளைய தலைவர்கள். அவங்கள நல்லபடியாக வளர்த்து ஆளாக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு பெற்றோருக்கு இருக்குது. நன்றி, வணக்கம்.